இன்னொரு அமல் எங்கட மௌத்துக்கு பின்னாலே முடியாது, வந்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியா. அப்படியா அந்த அமல்களை தான் நானும் நீங்களும் யோசிக்கணும். நாங்க பிசினஸ்ல மோர் ப்ராஃபிட்டபிள், மிச்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பிசினஸ் தானே யோசிக்கிறோம். நல்ல லாபம் ப்ராஃபிட் எதால கிடைக்கும் அதை யோசிக்கிறோம். நான் அல்லாஹ் சொல்றேன், நான் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா? அப்படி ஒரு பிசினஸ் உண்டு. பிசினஸ் என்ற வார்த்தையே அல்லாஹ் பாவிக்கிறார். நல்லா இத போல லாபம் எதுலையும் கிடைக்காது, அப்படியா கொண்ட ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா? அதுதான் ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அஸாபின் அலீம். அந்த பிசினஸ் எப்படியா அந்த பிசினஸ் என்றால் சல்லியோட சம்பந்தப்பட்டது அல்ல, இந்த மெட்டீரியல்ஸோட சம்பந்தப்பட்டது அல்ல, இந்த துனியாவோட சம்பந்தப்பட்டது அல்ல, ஆகிரத்தோட சம்பந்தப்பட்ட பிசினஸ். உங்களைய நரக நெருப்புல இருந்து நோவினை கொடுக்கக்கூடிய வேதனையில இருந்து பாதுகாக்கக்கூடிய பிசினஸ். அது என்ன தெரியுமா? துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்க புத்திசாலிகளா இருந்தா, நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா, நீங்க நல்லா விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இதை விளங்கிக்கோங்க. அவங்க தான் விளங்குவாங்க என்றான் அல்லாஹ். துனியா விளங்கிக்கிறான், ஆகிரத்தை விளங்காதவன் புத்திசாலி இல்ல. துனியாட எல்லாம் தெரியும் அவருக்கு, தெரியாத ஒன்று இல்ல. அவரோட பேசி தப்பேலா. அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க, ஒன்றும் வேலை இல்லை அதுல. புத்திசாலி யார் என்றால் அல்லாஹ் விளங்கி இருக்கிறார், ஆகிரத்தை விளங்கி இருக்கிறார், சொர்க்கம் நரகத்தை விளங்கி இருக்கிறார், நன்மை தீமையை விளங்கி இருக்கிறார், ஹலால் ஹராத்தை விளங்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில வாழ்றார். விளங்கி மட்டும் இன்னும் போதாது. டேய், நான் முஸ்லிம்ஸ் எத்தனையோ பேர் புக்ஸ் எழுதிக்கிறாங்க, அரபுல கிதாபுகள் எழுதிக்கிறாங்க, ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அவர் கலிமா சொல்லி இல்லை. அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது, யகூதிகள்கிட்டையும் பரக்கத்தா இருக்குது. வெறும் நாலேஜால அங்க சொர்க்கம் போக கிடைக்காது. அப்படின்னா போனும் சொர்க்கத்துக்கு போயிட்டு போன்ல எல்லாமே குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ், சட்டம் எல்லாமே இருக்கு, எல்லா ஃபத்வாவும் இருக்கு. அதனால அமல் தான் தேவை, செயல்ல வர வேண்டியிருக்கு. தக்வாவை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால கண்ணியமான சொல்லி, அது என்ன பிசினஸ் தெரியுமா? நீங்க அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும். முதலாவது ஈமான், முதலாவது ஈமான் இல்லாம ஒன்றுமில்லை. அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளணும். அடுத்தது என்னன்னா வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கலிமா, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம், இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல், உங்களோட பொருள், அல்லாஹ் உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள், அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே, இந்த உடலும் பொருளும் நேர காலங்களை அல்லாஹ்வுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கணும். இதுதான் ஆக சிறந்த பிசினஸ். அதுலயும் கண்ணியமான சகோதரர்களே, கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களைய காரணமா வச்சு அல்லாஹ் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்களோட சொர்க்கத்துக்கு போதும் என்றார். நாங்க இன்றைக்கு நிறைய நான் முஸ்லிம்ஸோட தான் பழகுறோம். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டுல மக்கள் இருக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. எங்களோட கொடுக்கல் வாங்கல், எங்களோட பழகுறது, நாங்க வேலைக்கு வச்சிருக்கிறோம், எங்களோட ஃபேக்டரி, எங்களோட கார்மெண்ட், எங்களோட அங்க இங்க கடையில ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்க தொடர்பு வச்சுக்கிறோம். அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம். அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கியாமத்துல அல்லாஹ் கேட்பான், அவனும் ஏண்ட அடியான், நீயும் ஏண்ட அடியான், அவனும் ஏண்ட அடியான், நீயும் ஏண்ட அடியான். அவனை படைச்சவன் நான், உன்னைய படைச்சவன் நான். நீ என்னைய விளங்கி வச்சிருந்தாய், உனக்கு என்னைய தெரியும், அதனால என்னைய வணங்கினாய், நம்பினாய். அவனுக்கு என்னைய தெரியா, அவனுக்கு என்ன தெரியாது. அவன் ரப் என்று நினைச்சு கொண்டு யாரையோ வணங்கி கொண்டிருந்தான். ஆனா உனக்கு தெரியும் அவன் செய்தது பிழை, அவன் வழிகேட்டில் இருக்கிறான், அவன் ஷிர்க்குல குஃபுர்ல இருக்கிறான், அவன் இந்த நிலைமையில மௌத்தான நிரந்தரமான நரகத்துக்கு போவான். உனக்கு நல்லா தெரியும். நீ பயான் கேட்டிருக்கிறாய், குர்ஆன் ஹதீஸ் படிச்சிருக்கிறாய், இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நீ ஏன் அவருக்கு சொல்ல இல்லை என்று ஒரு கேள்வி கேட்பான். எங்களுக்கு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு எடுக்கல, சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு எடுக்கல, அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல இல்லை. ஆனா விளங்கப்படுத்துறது, எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு அல்லாஹ் என்றா யார், உன்னைய படைச்சவன் யார், இத மாதிரி ஒரு விரல முழு உலகம் ஒன்று சேர்ந்து படைக்கலுமா? கேளுங்களே கேள்வி உண்டு. இன்றைக்கு எவ்வளவு சயின்டிஸ்ட், எவ்வளவு என்ன என்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விரலை உருவாக்கலுமா? இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண்ணை உருவாக்கலுமா? ஒரு எறும்பை உருவாக்கலுமா? அப்ப இதை உருவாக்கினவன் ஒத்த நிற்கிறான். இதை உருவாக்கினவன் அவன் யாரு? அவன் சொல்றான், நான் தான் அவனை உண்டாக்கினேன். உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல, எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல, எந்த தெய்வமும் சொல்ல இல்ல, சொன்னவன் அல்லாஹ் மட்டும்தான். புத்த பெருமான் சொல்லவும் இல்ல, ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நாங்க சொல்ற ஈசா